அவ்வளோ பேரும் சாப்பிட்டுட்டு திருப்தியா இருக்குன்ற அந்த ஒரு ஒரு சின்ன விஷ் பண்ணிட்டு போவாங்க.
ஆ.
7 வருஷம் ஆகுது. நான் பெருசா காசு பணம் இதுலேருந்து பண்ணல. ஆனா புண்ணியம் நிறைய, மன திருப்தி அண்ட் புண்ணியங்கள்.
ஆ. ஒரு மன திருப்தி. ஹோட்டல் வச்சாலே புண்ணியமா இல்ல எப்படிங்க?
உண்மை சார்.
ஆ.
நீங்க நல்ல சாப்பாடை கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, இங்க கலப்படம் கலப்படம் எதுவும் கிடையாது.
ஆ.
இப்போ நான் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு அப்புறம் நானும் லஞ்ச் சாப்பிட போறேன்.
ஆ, ஆ.
என்ன இதே சாப்பாடு தான், எனக்காக ஒன்றும் ஸ்பெஷல்னு எதுவும் கிடையாது.
ஆ. ஆ. உங்க வீட்டுல வெளியில போய் சாப்பிடுற பழக்கம் உண்டா?
என்ன டெய்லி நான் அதை ஒரு ஹேபிட்டா வச்சுன்னு போய் சாப்பிடுவேன் சார்.
வெளியில.
வெளியில ஈவினிங்ல.
என்ன மாதிரி டேஸ்ட் இருக்கு?
யார் என்ன பண்றாங்க, நம்ம என்ன பண்ணல, நம்ம என்ன இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு பிறகு உங்க பிள்ளைகள் இந்த சினி ஃபீல்டு வர வாய்ப்பு இருக்கு?
ஏன் சினி ஃபீல்டில் வர்றதுக்கு எனக்கு வந்து 2 டாட்டர்ஸ் தான்.
ஆ.
அவங்கள பெரியவங்க பிஹெச்டி பண்ணிட்டு அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு இப்போ.
ஆ.
என்ன சின்னவங்க எம்பிஏ பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ.
அவங்க சினி ஃபீல்டுக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் சினி ஃபீல்ட்லேயே ஒரு என்னோட ஃப்ரெண்டோட கம்பெனி, ஒரு விஷுவல் எஃபெக்ட்ஸ் கம்பெனி ஒன்று இருக்கு.
பேக் ஆஃப் the screen. ஆ, ஆ, ஆ.
அதில் ஏஆர்விஆர்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கு ஏதோ அசிஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட இன்ட்ரெஸ்ட் பண்ண விட்டுட்டேன் நான். நம்ம வந்து அந்த
இப்ப வெளியில போகும்போது உங்களை கண்டுபிடிப்பாங்க நிறைய மக்கள். அது ஒரு அன்ஈஸியா இருக்குமா இல்ல ஒரு ஃப்ரீயா இருக்குமா?
இல்லை சார், ஒரு நமக்கு வந்து ஒரு மக்களோட இன்னும் கொஞ்சம் அந்யோன்யமா பழகக்கூடிய வாய்ப்புன்னு நான் நினைப்பேன். லக்கிலி சின்ன வயசுலேருந்தே நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரோவர்ட். ஒரு யார் ரோட்ல போனாலும் நான் பாட்டு ஜாலியாக போய் பேசிட்டு போவேன்.
சில பேர் மாஸ்க் எல்லாம் போட்டு போவாங்க.
ரொம்ப அதெல்லாம் கிடையாதுங்க.
ஆ.
நீங்க யதார்த்தமா நீ வாக்கிங்னு வேணாம், நீங்க வாசல்ல அப்படி நின்றுட்டு இருப்பேன்.
யதார்த்தமா இப்ப வாக்கிங் போவீங்க.
எவனாவது இப்ப இல்லை, இப்போ கொஞ்சம் ஸ்கிரீன்ல மூஞ்சி தெரியுதுன்றதுக்காக இல்லை, சும்மா போனாலே ஏதாவது தண்ணி கிண்ணி வேணுமா, எப்படி இருக்கீங்க, ஏன்னா அதை வயசானவங்கள ஒன்னே ஒண்ணு சார், வயசானவங்களோட உட்காந்து ஒரு 10 நிமிஷம் நீங்க பேசுனீங்கன்னா you'll get wealth of information.
ஆ. ஆ. Correct. அவங்களோட அனுபவம்.
அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ். ஆமாங்க, எங்க கிடைக்கணும்?
ஆ.
இன்னைக்கு எல்லாம் யங்ஸ்டர்ஸோட நிறைய மிஸ்பிஹேவியருக்கு காரணம், நிறைய கன்ஃபியூஷன்ஸுக்கு காரணம் அதுதான். நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களை மதிக்காம, அவங்க சொல்றதை கேட்காம, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சார். அவங்க என்ன நீங்க நாசமா போகணும்னு நான் சொல்லுவாங்க, கண்டிப்பா கிடையாது.
ம்.
எங்க வீட்டில் அது டே ஒன்ல இருந்து we have implemented.
Super, super.
அது நான் வந்து எனக்கு எப்படின்னா, எங்க பாட்டிகள்ல இருந்து எல்லாருமே எங்க அப்பா என்ன சொல்லுவாரோ அது கேட்பாங்கன்ற ரேஞ்சில் கொண்டு வந்துட்டாங்க.
ஓகே.
பாட்டிகள் எல்லாமும் சார் ஸ்ரத்தையா வளர்த்தாங்க. நாங்கெல்லாம் பாட்டிகள் வளர்ப்பு. இப்போ என் பொண்ணுங்களுக்கு வந்து என் பாட்டிகள்லாம் வந்து கொள்ளு பாட்டி இது.
ஆ.
என்னை விட என் பொண்ணுங்கள்லாம் வந்து ரொம்ப பாக்கியம் பண்ணுவாங்க. ஏன்னா 25 வருஷம் பிளஸ் எங்க பாட்டியோட இருந்திருக்காங்க.
மாடர்ன் லைஃப் உங்க வீட்டுல விரும்புவாங்களா?
ரொம்ப ஒன்றும் பெருசா நாங்கள் மாடர்ன் பக்கம் போகல சார்.
ஆ.
கார் வச்சுருக்கோம், ஏசி வச்சுருக்கோன்றதை தவிர ரொம்ப நம்ம மாடர்னா அவசியம் இல்லைன்னு படுறது. மாடர்னா ஷிஃப்ட் ஆயிடுது சார், ஃபோக்கஸிங் ஷிஃப்ட் ஆயிடுது.
ஆ. இல்ல வேணுமென்னே கொஞ்சம் ஆடம்பரமா ஃபங்க்ஷன் வச்சு பண்றது.
ஊருக்கு?
இல்லை சார், ஒன்று என்னன்னா நம்ம சர்க்கிள் பெருசு, ஆடம்பரம்னு பண்றது இல்லை. பட் டெஃபினட்டா எங்களது வந்து கொஞ்சம் பிரம்மாண்டமாக தான் இருக்கும். நாங்கள் 100 பேருக்கு பண்ணாலே கொஞ்சம் பிரம்மாண்டமாக தான் இருக்கும். ஏன்னா சர்க்கிள் பெருசு. நான் ஒன்றும் அதை குறைச்சி சொல்ல முடியாது. டாம் டூம்னு அந்த பேண்டை வாத்தியம் வச்சு அதை பண்ணி இதை பண்ணி அந்த கூத்தெல்லாம் எதுவும் நாங்கள் பண்றது இல்லை.
ஏன்னா இப்ப கல்யாண மாலையில கிட்டத்தட்ட லட்சம் பேருக்கு மேல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
பண்ணியிருக்காங்க, சித்தப்பா பண்ணியிருக்காங்க.
அதெல்லாம் வந்து உங்க குடும்பத்துக்கு ஒரு பெருமை தானே.
100% சார். சார் புண்ணியம் சார். அதில் சார் எவ்வளோ பேரோட வீட்டில் ஒரு மன திருப்தி வந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஒன்றும் இல்லை, இப்போ நான் இங்கே சாப்பாடு நீங்கள் சாப்பிட்டீங்க என்ன, போய் உங்களுக்கு அடுத்த வேளை பசிக்கும் போது சாப்பிடுவீங்க.
ஆமா.
ஓகே, வீட்லேயும் எங்கேயோ சாப்பிடுவீங்க. இப்போ அங்கே சாப்பிட்ட ருச்சி இங்கே வரலையோப்பா. இது வந்து நீங்கள் பேசுவீங்க சார். நான் இது நான் பண்ண சாப்பாடுங்கன்னு இல்லை, நீங்கள் எங்கே குவாலிட்டி ஃபுட்டு சாப்பிட்டீங்கனாலும் இந்த டைலாக் உங்கள்கிட்ட இருந்து வரும்.
தேடி வந்துருவாங்க எப்படி இருந்தாலும்.
100% வருவாங்க சார், 100% வருவாங்க. எனக்கு வந்து நான்
பிச்சைக்காரர்களுக்கு நிறைய கொடுக்கறது உண்டா தானம்?
பிச்சைக்காரர்கள்லாம் சார், நான் இந்த
என்கரேஜ் பண்ணுவீங்களா?
என்கரேஜ்னா நான் ரெகுலரா அது ஒரு ஹேபிட்டா வச்சுன்னு வரவங்களுக்கு பண்ண மாட்டேன். ஏன்னா ஐடென்டிஃபை பண்ணிடுவேன்.
இன்சென்டிவா இருக்கக்கூடாது.
ரொம்ப ஒரு ஆதரவற்று இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு 100% போடுவேன்.
ஓகே.
நிறைய பேர் இங்க உள்ள வாங்க சாப்பிட்டு போங்கன்றோம் நான். நீ என்ன ரோட்ல நின்று சாப்பிட்றது, வா உள்ள வா.
அதுவும் ஹியூமன் பீயிங் தானே.
வேற என்ன சார் சார் கீருங்க, ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ நாளைக்கு நம்ம போய் ஏதோ படுத்தோம், ஒரு பிளட் நம்மளுக்கு ஊங்கணும்.
ம்.
அது என்ன பிச்சைக்காரன் ஊத்தானா இன்னொருத்தன் ஊத்தானா எவன் ஊத்தான்னு தெரிய போகுது நம்மளுக்கு?
ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
தெரியாதுல்ல.
இதை பார்க்கக்கூடிய மக்களுக்கு வாழ்க்கையில என்ன விஷயம் கத்துக்கணும் மெயினா? ஏன்னா நீங்களா ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்திருக்கீங்க.
இல்லைங்க, ஒற்றுமையா இருங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. இதுல ஈகோன்றது எல்லா இடத்துலயும் எல்லாருக்கிட்டையும் இருக்குங்க, எல்லாருக்கிட்டையும் இருக்கு. ஒரு சின்னதா நம்ம ரோட்ல போறோம், ஒருத்தர் பைக்ல நம்மளை இடிச்சிட்டாரு என்ன, இல்ல நம்ம போய் இன்னொருத்தர் தட்டிட்டோம், அவர் இடிச்சாருன்னா நமக்கு ஒரு கோபம் வரும் பாருங்க. நம்ம தட்டினா நம்ம மேல அந்த கோபம் வரணும், நமக்கு அது வராது. சாரி சார் அப்படின்னு இருக்கீங்களா? அவர் மூஞ்சில ஒரு அசடு வழியும் அவரு கத்துவாரு. என்ன நம்ம இங்க திருப்பி கத்துவோம் இல்லையா? அந்த இது வேணாம், அது பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் மாதிரி போயிட்டே இருக்கு. அதனாலதாங்க நிம்மதி போயிடுச்சுங்க எல்லாருக்கும்.
யாராவது உங்களை கான்டாக்ட் பண்ணணும்னா பண்ணலாமா? இந்த நம்பர் பண்றது.
தாராளம் பண்ணலாம் சார். என் பர்சனல் நம்பரே தரேன், 9840954545. குமார் நடராஜன், மாம்பலம் காமாட்சி மெஸ்.